இழப்பீட்டுக்கான அலுவலகத்திற்கு வெற்றிடமாக உள்ள 4 பதவிகளுக்கு பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டாம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் sri lanka ஜனாதிபதியிடம் கோரியுள்ளார். இது தொடர்பாக கடிதம் ஒன்றையும் அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார்.
இழப்பீட்டிற்கான அலுவலகம் உள்நாட்டுப் போர் முடிந்த பின்னர் இலங்கையில் நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் ஒரு பொறிமுறை என கூறப்படுகிறது. இராணுவத்தினர் மேற்கொண்ட மீறல்களுக்கு ஈடு செய்யும் வகையில் இழப்பீடுகள் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. தமிழ் மக்கள் எந்தவொரு உள்ளக பொறுப்பு கூறல் பொறிமுறைகளை நிராகரித்து வரும் நிலையில் குறித்த நிறுவனங்களின் நியாயமான செயல்பாட்டிலோ சுயாதீன தன்மையிலோ நம்பிக்கை இல்லை என கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில் பாதுகாப்புத்துறை பின்னணி கொண்ட நபர்கள் இழப்பீட்டுக்கான அலுவலகத்திற்கு நியமிக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என அவர் கூறியுள்ளார். இழப்பீடு செய்யும் அலுவலகத்திற்கு 4 பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறிய சுமந்திரன் அவர்களில் இருவர் பாதுகாப்புத்துறை பின்னணி கொண்டவர்கள் என கூறியுள்ளார். இதற்கு மேலாக 5வது உறுப்பினராக மேயர் ஜெனரல் ஒருவரும் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். எனவே 5 உறுப்பினர்களில் மூவர் பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்தவர்களாக நியமிக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் இது தொடர்பாக வவுனியாவில் கூடிய இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு ஒருமனதாக தீர்மானித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். இதனால் பாதுகாப்புத்துறையை சார்ந்த வசந்தா பெரேரா மற்றும் ஜோசப் ட்ரெடன்ஸ் ஞானநந்தன் சுந்தரம் ஆகியோரை இழப்பீடு செய்யும் அலுவலகத்திற்கு நியமிக்க வேண்டாம் என சுமந்திரன் ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.